Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்மள பல பேர் வந்து இப்போ SIP முதலீடு பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த SIP முதலீட்டில் செய்யக்கூடாத 5 மிகப்பெரிய மிஸ்டேக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்குறதன் மூலம் வந்து நீங்கள் உங்கள் முதலீடு வந்து பல வகையில் நீங்கள் பெருக்கிக்க முடியும். அப்படிப்பட்ட இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த தவறுகளை பற்றின ஃபுல் விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். SIP முதலீட்டை பொறுத்த வரைக்கும் பலரும் வந்து முதலீடு பண்ணிட்டு இருப்பாங்க. இதில் அவங்க என்னென்ன தவறுகள் செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு ஏன் வந்து மார்க்கெட் வந்து சில ஃபண்டுகள் வந்து 20-25% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, தங்களோட ஃபண்டுகள் பார்த்தீங்கன்னா வந்து 5 to 6% இப்படி தான் வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்ருக்கோம். அதற்கு என்ன காரணம், நாம் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், எந்த இடத்துல வந்து நம்மளை திருத்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அனலைசிஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி அனலைசிஸ் பண்ணி பார்க்குறப்ப வந்து நம்மளோட தவறுகளை திருத்திக்க முடியும். அப்படி பார்க்குறப்ப வந்து 5 பெரும் பெரும் மிஸ்டேக் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணுறது. யாரோ ஒரு புரோக்கர் சொல்கிறாரு அல்லது ஒரு மியூச்சுவல் ஃபண்டோட ஏஜென்ட் சொல்கிறாருன்ட்டு போய் நம்ம ஒரு ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணுறப்போ வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம இப்போ நம்மளோட பணத்தை வந்து லூஸ் பண்ணுவோம். ஏன்டா நம்மள்ட்டேருந்து வாங்குற கமிஷனில் தான் அவங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட தவறுகளை வந்து நம்ம செய்யாமல் நமக்கு மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறதற்கு டைரக்ட் பிளான் அப்படிங்கிற ஒரு வகையை வந்து செபி செஞ்சு கொடுத்துருக்கு. ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு பெரிய அளவில் கிடைக்கும். ஏஜென்ட்டுக்கு போகிற கமிஷன் 1% அப்படின்னு நீங்கள் ரொம்ப சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஒரு 10 வருஷம் 15 வருஷம் நீங்கள் தொடர்ந்து முதலீடு பண்ணுறப்ப அதோட பாதிப்புங்கிறது பெரிய அளவில் இருக்கும். அதனால் எப்பயுமே நீங்கள் முடிஞ்ச அளவு நீங்கள் டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுறதை கற்றுக்கங்க. டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுறது ஒன்றும் பெரிய கம்ப சித்திரம் கிடையாது. நீங்கள் இப்போ இருக்கிற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நெட்டு இருக்குது. நெட்டு உள்ள மொபைல் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்க நம்மளாட்டியே வந்து ஒரு ஃபண்டை அனலைசிஸ் பண்ண முடியும். நமக்கே வந்து இப்போ ஆன்லைனில் வந்து ஃபண்டு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண தெரியும். அப்படியெல்லாம் இருக்கிறப்ப வந்து இன்னொரு தேர்ட் பார்ட்டியை நம்ம நம்பியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் நீங்களே ஓனாக ரிசர்ச் பண்ணுங்கள், டைரெக்டாக நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் பணத்துக்கு நீங்கள் தான் வந்து பொறுப்பாளி அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணீங்கனாலே வந்து பெரிய அளவில் லாங் டேர்மில் நம்மளாட்டி பணத்தை சேர்க்க முடியும். தேவையில்லாமல் கமிஷன் பே பண்ணி நம்மளோட லாபத்தை நாம குறைக்க வேண்டிய தேவை கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பலரும் வந்து 50,000 20,000 இப்படியெல்லாம் வந்து சேலரி வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா எவ்வளோ SIPயில் முதலீடு பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து 1000 ரூபாய் நான் SIPயில் முதலீடு பண்ணுறேன், 2000 ரூபாய் பண்ணுறேன் அப்படின்வாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறாக இருக்குது. அடுத்த தவறு பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான ஃபண்டுகளை வாங்கி குவிக்கிறது. ஒரு போர்ட்ஃபோலியோவில் வந்து ஒரு 4லேருந்து 5 ஃபண்டுகள் இருந்தாலே வந்து பெரிய விஷயம். அது எல்லா கேட்டகரியும் பொறுத்த வரைக்கும். அது இல்லாமல் வந்து ஒரு 10-20 ஃபண்டில் நீங்கள் போய் முதலீடு பண்ணி அந்த முதலீடு வந்து வளர்ந்துருக்கா இல்லையா அப்படிங்கிறதுனா தெரிஞ்சுக்கிறதே உங்களுக்கு பெரிய பாடாக இருக்கும். அதனால் வந்து எந்த அளவு வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து நீங்கள் சுருக்கி சின்னதாக வச்சுக்கிறீங்களோ அப்போ உங்களாட்டி ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும். ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோவை கன்சாலிடேட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பலரும் வந்து அதிக ரிட்டர்ன் கிடைக்குதுன்னு ஸ்மால் கேப் ஃபண்டுகளில் போய் முதலீடு பண்ணுவாங்க. ஸ்மால் கேப்பில் முதலீடு பண்ணுறது தப்பு கிடையாது. ஸ்மால் கேப் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அதிக ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய அதே நேரத்தில் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை வந்து 2 நாளாக வந்து ஒரு 3000 பாயிண்ட்டுக்கு மேலே சரிஞ்சிருக்கு. இந்த சரிவில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் விழுந்திருக்கிறது ஸ்மால் கேப் ஃபண்டுகள் தான். அதனால் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்ப உங்களோட போர்ஷன்ஸை வந்து பிரித்து முதலீடு பண்ணுங்கள். Large cap, mid cap, small கேப்னு பிரித்து முதலீடு பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய தவறு வந்து மார்க்கெட்டை வந்து டைமிங் பண்ணுறது. மார்க்கெட் எப்போ விழுவுதோ அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன், மார்க்கெட் இப்போ ஓவர் வேல்யூவாக இருக்குது அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. இந்த ஒரு தவறு செய்யாமல் தொடர்ந்து முதலீடு பண்ணுங்கள். அதற்கு அடுத்தது அதிக ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய திட்டங்களை சேஸ் பண்ணுறது. இந்த தவறையும் நீங்கள் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா உங்கள் லாபம் அதிகமாகும். அடுத்தது டிவிடெண்ட் ஆப்ஷனில் போய் நம்ம முதலீடு பண்ணுறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபைனான்சியல் கோல் தெரியாமல் முதலீடு பண்ணுறது. நான் வெல்த் கிரியேட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு மார்க்கெட்டுக்கு வருவாங்க. அவங்களுக்கு கிளியரான கோலை பற்றின விஷயங்களே தெரியாது. கோல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உதாரணமாக வந்து உங்கள் பிள்ளையோட எதிர்காலத்தில் ஹையர் செகண்டரிக்கு வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு காலேஜில் படிக்க வைக்கிறதுக்கு பணம் சேர்க்கிறது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைகளோட திருமணத்துக்கு நம்ம பணம் சேர்க்கிறது. இதெல்லாம் வந்து நம்மளோட லாங் டேர்ம் கோலாக நம்ம வச்சுக்கணும். இதற்கு அடுத்த லாங் டேர்ம் கோலை பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் பணம் சேர்க்கிறது. ரிட்டையர்மெண்ட் காலத்தில் நமக்கு பணம் ரொம்ப தேவைப்படும். அந்த பணத்தை வந்து இப்போலேருந்து நம்ம பிளான் பண்ணி சேர்க்கறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதற்கு மியூச்சுவல் ஃபண்டு சிறந்த ஒரு டூல்ஸாக இருக்குது. அதே மாதிரி பலருக்கும் இப்போ வந்து ஃபார்ம் ஹவுஸ் செய்யணும், எனக்கும் வந்து அக்ரி லேண்டு வேணும், லாங் டேர்மில் வந்து நான் அக்ரிகல்ச்சரில் வந்து ஈடுபட போகிறேன், இப்படியெல்லாம் வந்து பலருக்கும் ஆசை இருக்கும். அப்படிப்பட்டவங்களை எல்லாம் வந்து லாங் டேர்மில் நமக்கு இவ்வளோ பெரிய தொகை தேவை, அந்த தொகையை வந்து நான் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி அதை ஜெனரேட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் விஷன் இருந்துச்சுன்னா அவங்க இப்படிப்பட்ட மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி தங்களோட வெல்த்தை கிரியேட் பண்ண முடியும். அடுத்தது பலருக்கும் வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதற்காக வந்து லாங் டேர்மில் நம்ம மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். இதெல்லாம் வந்து உங்களோட கோலாக நீங்கள் வச்சுக்கலாம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணாலும் வந்து மியூச்சுவல் ஃபண்டோட போர்ட்ஃபோலியோ வந்து எப்படி வளர்ந்துருக்கு என்ன அப்படிங்கிறதுனா வந்து ரெகுலர்லி மானிட்டர் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் ஃபண்டுகள் எல்லாம் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதில் நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ரிவ்யூ பண்ணி சில ஃபண்டுகள் வந்து மற்ற ஃபண்டுகளை விட குறைவான வருமானம் கொடுத்துருக்கும். ஸோ அப்படி இருக்கப்ப நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இங்கே வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்க விஷயம் வந்து உங்களை ரிவ்யூ பண்ண தான் சொல்லியிருக்கேன் தவிர வந்து டிசிஷன் எடுக்க சொல்லலை. இப்போ பலரும் செய்கிற மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிவ்யூ பண்ணிட்டு உடனே இந்த ஃபண்ட்லேருந்து அடுத்த ஃபண்டுக்கு போவாங்க. அந்த தவறை நீங்கள் செஞ்சிடாதீங்க. உங்களை வந்து நான் ரிவ்யூ மாத்திரம் தான் பண்ண சொல்லியிருக்கேன், டிசிஷன் எடுக்க சொல்லலை. அடுத்தது சிலருக்கும் வந்து சேலரி வந்து முன்னாடி வந்து ஒரு 10,000 ரூபா வாங்குறான்னு வச்சுக்கலாம். அடுத்த வருஷம் ஒரு 15,000 ரூபா வாங்கலாம், 20,000 ரூபா வாங்கலாம். இப்படி அவங்களோட சேலரி எப்பெல்லாம் அதிகமாகுதோ அந்த டயத்தில் வந்து தங்களோட முதலீடுகளையும் அதிகப்படுத்திக்கணும். அதற்கு ஸ்டெப் அப் எஸ்ஐபிங்கிறது உதவும். அந்த ஸ்டெப் அப் எஸ்ஐபியை நீங்கள் செஞ்சிருங்க.
I hope இன்றைக்கி நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த 5 தவறை நீங்கள் செய்யாமல் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா லாங் டேர்மில் உங்களோட வெல்த்தை வந்து பெரிய அளவில் நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.